கேட்டுக்கொள்கின்றேன். ஹாய், அனைவரும் லைவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாருங்கள். லைவுக்கு வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து உள்ளங்களும் லைவுக்கு வாருங்கள். என் வாழ்க்கை கதை சேனல் லைவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். Hi friends, Manojkumar. Hi Manojkumar, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சா? ஹாய் மனோஜ். லக்ஷ்மண், ஹாய், welcome அனைவரையும் என் வாழ்க்கை கதை சேனல் லைவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உள்ளங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செல்ல குட்டிங்களே, செல்ல குட்டி, சமத்து குட்டி, என் தங்க குட்டி எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டாச்சா? இன்னும் யாரெல்லாம் டீ சாப்பிடல? அனைத்து உறவுகளும் அனைத்து செல்லங்களும் அனைவரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கு போடுங்க. யாரெல்லாம் இன்னும் டீ குடிக்கலையே, டீ குடிக்கிறதுனா டீ குடிக்க வாங்க. Tea ready, ready steady go. Manojkumar, என்னது ஹிந்தி? No Hindi. Hi friends, அனைவரும் வாருங்கள். அனைவரும் வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் உள்ளம், நல்ல உள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான இனிய காலை வணக்கம். ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் என் வாழ்க்கை கதை சேனல் லைவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹாய் மரியா, எப்படி இருக்கீங்க? கண்ணழகி மூணு பொட்டழகி. எட்டில் அழகு, 18இல் அழகு, எந்த சந்த அழகு, இரட்டை அழகு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துக்கம் துக்கமா பசி. ம். ஹாய், welcome to அனைத்து உள்ளங்களும் வாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். என்ன எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் என் வாழ்க்கை கதை சேனல் லைவுக்கு வாருங்கள். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் உறவுகளே, நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to என் வாழ்க்கை கதை சேனல். லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் நீங்கள் யாருன்னு தெரியும். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். சங்கர், லைக் பண்ணிட்டேன். Thank you, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சங்கர், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? கூந்தல் விரிங்க அண்ணி. ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலம் அறிய ஆவல். அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பல்லாண்டு, பல வருஷம். லிப்டிக் போடுங்க அண்ணி. லிப்டிக்கா? போட்டுக்கலாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாருங்கள். ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு பசங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to, வாருங்கள். அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம். நலமா? நலம் நலம் நலமறிய ஆவல். செல்லக்குட்டி சமத்து குட்டிங்களே, ஒரே ஒரு லைக் போடுங்க செல்லம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு சண்டே, நாளைக்கு மண்டே. இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல் என்னங்க? சிக்கன் மட்டன் சில்லி வறுவல். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்களா சிக்கன் மட்டன் வறுவல். வாங்க சாப்பிட்டு போகலாம். எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் உன்னிடம் தூக்க மாட்டேன் அது தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. வாருங்கள் அனைவரும் என் வாழ்க்கை கதை சேனலுக்கு. Hi friends, bye bye.